IPL பெங்களூருக்கும் ராஜஸ்தானுக்கும் இடையில் தற்பொழுது மட்ச் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மட்சில் தீவிரவாத தாக்குதல் ஒன்று இடம்பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக குஜராத்தின் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக virat koli தாக்குதலின் இலக்காக இருக்கலாம் என்று அவர்கள் சந்தேகிக்கின்றார்கள். இலங்கையைச் சேர்ந்த 4 பேரை IS தீவிரவாதிகளுடன் தொடர்பில் இருப்பதாக கூறி இந்த தாக்குதலின் பிரதான சந்தேக நபர்களாக அவர்களை குறிப்பிட்டு கைது செய்திருக்கின்றார்கள். அவர்கள் பாகிஸ்தானில் இருந்து வரும் கட்டளைக்கு ஏற்ப தீவிரவாத தாக்குதலில் ஈடுபடுவார்கள் என குஜராத் போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இலங்கையில் IS தீவிரவாதிகளினுடைய ஊடுருவல் அதிகரித்திருக்கின்றதா? இலங்கையில் இனவாத ரீதியில் போலீசார் செயற்படுகின்றார்கள், அரசு செயற்படுகின்றது என்ற விமர்சனத்திற்குள் IS தீவிரவாதிகளினுடைய ஊடுருவல் என்பது மிக பெரிய அளவில் இருக்கின்றதா? இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. பெங்களூருக்கும் ராஜஸ்தானுக்கும் இடையில் தற்பொழுது மட்ச் ஒன்று இடம்பெறுகின்றது. இந்த மட்சில் தீவிரவாத தாக்குதல் ஒன்று இடம்பெறலாம் குஜராத் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக virat koli இதில் மிகப்பெரிய ஒரு இலக்காக இருப்பார் என்று கருதப்படுகின்றது. இந்த இரண்டு அணிகளைச் சேர்ந்தவர்களும் இதுவரைக்கும் பயிற்சிகளில் ஈடுபடவில்லை, ஊடக சந்திப்புகளை நடத்தவில்லை. அவர்களுக்கு அதிகளவான பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக குஜராத் அகமதாபாத் விமான நிலையத்துக்கு அவர்கள் வருகை தருகின்ற பொழுது தீவிரவாத தாக்குதல் ஒன்றுக்கு இலக்குடன் அங்கு வருகை தந்தவர்கள் 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே ஒரு தீவிரவாத தாக்குதலுக்கான அனைத்து சந்தர்ப்பங்களையும் இருக்கின்றது என்று கூறி இன்றைய தினம் இவ்வளவு விடயங்களும் இடம்பெற்றிருக்கின்றது. இலங்கையைச் சேர்ந்த 4 பேர் குஜராத் விமான நிலையத்தில் கைது செய்யப்படுகின்றார்கள். அவர்கள் முகமது நஸ்ரத் வயது 35, முகமது பாரூக் வயது 35, முகமது நப்ரான் வயது 27, முகமது ரஸ்தீர் வயது 43 ஆகிய 4 பேர் தான் இந்த கைது செய்யப்பட்டவர்கள். இவர்களுடைய தொலைபேசிக்கு வந்த தகவலின் அடிப்படையில் அகமதாபாத்தில் ஒரு இடத்தில் 4 துப்பாக்கிகளும் 20க்கும் மேற்பட்ட துப்பாக்கி ரவைகளும் மீட்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் இவர்களுடைய தொலைபேசிகள் யாருடன் இவர்கள் இதற்கு முன்னர் தொடர்பு கொண்டார்கள் போன்ற விடயங்கள் தொடர்பிலான புலனாய்வு தகவல்களை குஜராத் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் தேடி வருகின்றார்கள். அது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அதே நேரம் இவர்கள் இலங்கையிலிருந்து இந்தியா சென்னை விமான நிலையத்துக்கு சென்று சென்னை விமான நிலையத்தில் மிக நீண்ட நேரம் தங்கியிருந்து அதன் பின்னர் குஜராத் அகமதாபாத் விமான நிலையத்துக்கு சென்றிருக்கின்றார்கள். இதன் பொழுதுதான் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். ஆனால் குஜராத் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் அதற்கு முன்னரே இவர்கள் இலங்கையிலிருந்து வருகை தருவதை தெரிந்து இவர்களை கைது செய்வதற்கு காத்திருந்ததாகவும் கூறப்படுகின்றது. எனினும் சென்னை விமான நிலையத்தில் இவர்கள் கைது செய்யப்படவில்லை. ஏன் கைது செய்யப்படவில்லை என்ற விவரங்களை இதுவரை யாரும் தெரிவிக்கவில்லை. எனினும் அது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றது. இலங்கையைச் சேர்ந்த இந்த 4 பேரும் 4 லட்சம் ரூபாய் பணத்திற்கு ஆசைப்பட்டுத்தான் இந்த தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்டதாக இந்திய பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் குறிப்பிடுகின்றனர். குறிப்பாக இது இந்திய ஊடகங்களை மேற்கோள் காட்டி நான் இந்த செய்திகளை உங்களுக்கு கூறுகின்றேன். பாகிஸ்தானில் இருக்கின்ற அபு பக்தர் என்ற IS பயங்கரவாதியுடன் நேரடியான வழிகாட்டலின் அடிப்படையில் தான் இந்த 4 பேரும் இந்தியாவுக்கு வந்திருப்பதாகவும், இவர்கள் இந்தியாவில் பல நாசகார வேலைகளில் ஈடுபடுத்த அபுபக்தர் திட்டமிட்டு இருப்பதாகவும், தற்கொலை குண்டு தாக்குதல் உட்பட பல குண்டு தாக்குதல்களில் இவர்கள் ஈடுபடலாம் எனவும் இந்திய உளவுத்துறையினர் சந்தேகிக்கின்றனர். குறிப்பாக குஜராத் பயங்கரவாத தடுப்பு பிரிவு, இந்திய உளவுத்துறை, தமிழ்நாட்டு உளவுத்துறை, இலங்கையைச் சேர்ந்த உளவுத்துறை, இலங்கை போலீசாரும் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்க இருக்கின்றனர், முன்னெடுக்க ஆரம்பித்திருக்கின்றனர். இலங்கையின் போலீஸ் மா அதிபரினால் குற்றத்தடுப்பு பிரிவின் பிரதி போலீஸ் மா அதிபரும் பயங்கரவாத விசாரணை பிரிவின் பணிப்பாளரும் இணைந்த ஒரு குழு ஒன்று இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான அறிவிப்பினை இலங்கையின் போலீஸ் ஊடக பேச்சாளர் வெளியிட்டிருக்கின்றார். ஆகவே இலங்கையில் இதற்கு முன்னர் ஏற்கனவே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அதனால் 260 பேருக்கு மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டார்கள், 500 பேருக்கு மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இதனால் பலர் தங்களுடைய வாழ்க்கையை இழந்தனர். எனினும் அது தொடர்பிலான நீதியை நிலைநாட்டுகின்ற விடயம் இலங்கையில் முன்னெடுக்கப்படவில்லை. அது தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் இலங்கையில் பலத்த சந்தேகங்கள் நிலவுகின்றது. அது தொடர்பாக ஆஜர்மானுடைய கருத்துக்கள் என்பன எதிராக இருக்கின்றது. எனினும் குற்றவியல் நடைமுறை அடிப்படையில் இலங்கையில் அதற்கு எதிராக சிலர் மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு வழக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதனை தாண்டிய அரசியல் ரீதியிலான குற்றச்சாட்டுக்கள் இலங்கையில் வலுவடைந்து அது ஒரு இன ரீதியிலான இனவாதமாக பார்க்கப்படுகின்ற நிலைமை ஆரம்பித்திருக்கின்றது. எனினும் இலங்கையில் ஏற்கனவே ஒரு குண்டு தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. அது அதன் பின்னர் ஒரு சமூகமாக முஸ்லிம் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். முஸ்லிம் மக்களுக்கு எதிரான பிரச்சாரங்கள் அதற்கு பின்னர் மிக அதிகளவு ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. ஆகவே அது ஒரு இனவாத ரீதியிலான செயற்பாடு என்று பார்க்கப்பட்டது. அதற்கு பின்னரும் IS தீவிரவாதிகளுடன் தொடர்பில் இருப்பதாக கூறப்பட்ட அவ்வப்போது சில செய்திகள் வருவதுண்டு. தற்பொழுது இலங்கையைச் சேர்ந்த 4 பேர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இலங்கையிலும் IS தீவிரவாதிகள் ஊடுருவல் என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கின்றதா? ஏனெனில் இலங்கையில் கடும்போக்கான மதத்தை பின்பற்றுகின்றவர்கள், கடும்போக்குவாதிகள் இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் எல்லாம் சில அரசியல்வாதிகளுடைய கருத்துக்கள் இருக்கின்றது. ஆகவே இலங்கை இந்த விடயத்தில் ஒரு இன ரீதியிலான செயற்பாட்டை கடந்து சரியான ஒரு விசாரணையை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றதா? 4 லட்சம் ரூபாவுக்கு ஆசைப்பட்டு இந்தியாவுக்கு சென்று ஒரு பயங்கரவாத தாக்குதல் அல்லது ஒரு குண்டு தாக்குதலில் ஈடுபடுவதற்கு அந்த அளவு தூரம் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் மூளைச்சலவை செய்யப்படுகின்றார்களா என்ற கேள்வியும் எழுகின்றது. இலங்கையிலிருந்து சென்றவர்கள் இந்தியா குஜராத் அகமதாபாத் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதே நேரம் அவர்களிடமிருந்து 4 துப்பாக்கிகள், 20க்கு மேற்பட்ட துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் தவைகள் மீட்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுடன் அவர்கள் பாகிஸ்தானிலிருந்து இயங்குகின்ற தீவிரவாதியான அபுபக்தனுடைய வழிகாட்டலின் அடிப்படையில் அல்லது கட்டளையின் அடிப்படையில் தான் இந்தியாவில் தீவிரவாத செயற்பாடுகளில் ஈடுபட இருந்ததாக கூறப்படுகின்றது. எனினும் அது எங்கு குண்டு தாக்குதல் இடம்பெற இருந்தது, எவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற இருந்தது என்பதான தொடர்பான தகவல்களை இதுவரைக்கும் இந்திய போலீசார் தெரிவிக்கவில்லை. குறிப்பாக 20ஆம் தேதி தான் இவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். 12ஆம் தேதியே ஒரு குண்டு தாக்குதல் நடத்தப்பட இருப்பதான ஒரு மின்னஞ்சல் ஒன்று குஜராத் போலீசாருக்கு கிடைக்க பெற்றிருந்தது. குறிப்பாக விமான நிலையங்களில் இவ்வாறான தாக்குதல் ஒன்று இடம்பெறலாம் என்ற அடிப்படை. தற்பொழுது IPL மேட்சில் இந்த விடயம் மிகப்பெரிய ஒரு தாக்கம் செலுத்துகின்றது. இன்றைய தினம் இடம்பெறுகின்ற பெங்களூரு ராஜஸ்தான் மேட்சுகளில் எந்த ஒரு பயிற்சி மேட்சுகளும் இடம்பெறாமல் நேரடியாக மேட்ச் இடம்பெறுகின்றது. அதே நேரம் virat koli இதில் மிகப்பெரிய இலக்கு என்று குஜராத் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரை குறிப்பிடுகின்றனர். அது தொடர்பிலான ஊடக சந்திப்புகள் இடம்பெறவில்லை. ஆகவே மிகப்பெரிய IPL மேட்சுக்கு இடையில் ஒரு குண்டு தாக்குதல் இடம்பெறலாம் அல்லது தீவிரவாத தாக்குதல் இடம்பெறலாம் என்ற அச்சத்தின் மத்தியில் தான் இந்த மேட்ச் இடம்பெறுவதாக இந்திய ஊடகங்கள் குறிப்பிடுகின்றது. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட நால்வர் மீதும் உபா எனும் சட்டவிரோத நடவடிக்கைகளின் தடுப்பு சட்டத்தின் கீழ் தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. போலீஸ் காவலின் கீழ் 14 நாட்கள் விசாரணையை மேற்கொள்வதற்கு நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கின்றது. இது தொடர்பான விசாரணையை இலங்கையும் மேற்கொள்ள இருக்கின்றது, இந்தியாவும் மேற்கொள்ள இருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பில் நீங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை தெளிவாக பார்க்க வேண்டும். குறிப்பாக அவர்கள் தீவிரவாதிகளா அல்லது தீவிரவாதத்துடன் நேரடியாக தொடர்பட்டவர்களா, IS பயங்கரவாதிகளா போன்ற விடயங்கள் தொடர்பில் இன்னும் நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வரவில்லை. இவ்வாறான விடயங்கள் என்பது விசாரணைகளை மேற்கொள்ளுகின்ற அமைப்புகள் கூறுகின்ற குற்றச்சாட்டுகள். அவர்கள் மிக முக்கிய ஆதாரமாக குறிப்பிடுவது என்பது, இந்தியாவுக்கு சென்றவர்கள் 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இலங்கையிலிருந்து சென்னைக்கு சென்று சென்னையிலிருந்து குஜராத் அகமதாபாத் விமான நிலையத்துக்கு செல்லுகின்ற பொழுது விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய தொலைபேசிக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கின்றது. அந்த மெசேஜில் துப்பாக்கியும் ரவைகளும் இருப்பதாக குறிப்பிடப்பட்டு ஒரு அட்ரஸ் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த அட்ரஸுக்கு சென்று பார்க்கின்ற பொழுது அங்கு துப்பாக்கிகளும் இருந்திருக்கின்றது, அதே நேரம் அந்த ரவைகளும் இருந்திருக்கின்றது. இந்த விடயம்தான் அவர்கள் கைது செய்யப்பட்டு IS தீவிரவாதிகளுடன் தொடர்பில் இருப்பதாக கூறப்படுவதற்கு மிக முக்கியமான சான்றாக குறிப்பிடப்படுகின்றது. இலங்கையிலிருந்து இந்தியா செல்கின்ற பொழுது யாரும் எங்கிருந்து எங்கும் செல்கின்ற பொழுது இவ்வாறான மெசேஜ் ஒன்றினை அனுப்புவது என்பது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான விடயம் அல்ல. இது தொடர்பில் அவர்கள் தீவிரவாதிகளா இல்லையா என்பது தொடர்பில் அவர்களுடைய குடும்பங்கள், இலங்கை அரசாங்கம் தொடர்ந்தெடுக்கின்ற முயற்சிகள், தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்ற விசாரணைகளின் மூலம்தான் தெரிய வரும். எடுத்த எடுப்பிலேயே அவர்கள் தீவிரவாதிகள் என்ற நிலைமைக்கு நாம் சென்றுவிட முடியாது, தீவிரவாதிகள் இல்லை என்ற நிலைமைக்கும் நாம் சென்றுவிட முடியாது. இவை அனைத்தும் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் குறிப்பிடப்படுகின்ற தகவல்கள் மட்டுமே. இன்னும் ஒரு பார்வை நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.